கரும்புள்ளிச் செவண்டு சிறியவை, வண்ணமயமானவை, மிகவும் அழகானவை. ஆனால் அவற்றிடம் சில ஆச்சரியமான ரகசியங்கள் இருப்பதை உங்களுக்குத் தெரியுமா? கார்ட்டூன் விஞ்ஞானியான என்னுடன் சேர்ந்து கரும்புள்ளிச் செவண்டை பற்றிய பத்து அற்புதமான மற்றும் அறியப்படாத உண்மைகளை கண்டறிய தயாராகுங்கள். ஒன்று. கரும்புள்ளிச் செவ்வண்டு அதன் முழங்கால்களில் இருந்து இரத்தம் கசியும். அச்சுறுத்தப்படும் போது கரும்புள்ளிச் செவ்வண்டு அதன் கால் மூட்டுகளில் இருந்து மஞ்சள் நிறம் மற்றும் துர்நாற்றமுடைய திரவத்தை வெளியிடுகிறது. இந்த பாதுகாப்பு செயல்முறை ரிஃப்ளெக்ஸ் ஹீமோரேஜ் என அழைக்கப்படுகிறது. இது அவற்றை நச்சுத்தன்மையுடன் கூடியவையோ ஆபத்தானவையோ என வேட்டையாடுபவர்களுக்கு தோன்றச் செய்து பயமுறுத்த உதவுகிறது. இரண்டு. கரும்புள்ளிச் செவ்வண்டு உண்மையில் வண்டு அல்ல. அதன் பெயரிலேயே செவ்வண்டு என்றாலும் இது உண்மையான வண்டுகள் அல்ல. இவை ஹெமிப்டெரா என்ற பூச்சி வரிசையைச் சேர்ந்தவை. ஆனால் உண்மையான வண்டுகள் ஹெமிப்டெரா வரிசையைச் சேர்ந்தவை. மூன்று. சில கரும்புள்ளிச் செவ்வண்டுகளுக்கு புள்ளிகள் இல்லை. அனைத்து கரும்புள்ளிச் செவ்வண்டுகளும் கருப்பு புள்ளிகள் கொண்ட சிவப்பு உடலுடன் இருக்க வேண்டும் என்பது தவறான எண்ணம். சில இனங்களில் புள்ளிகள் இல்லாமல் இருக்கலாம், சிலவற்றில் கோடுகள் இருக்கலாம் அல்லது திடமான நிறமோ வேறு வடிவமோ காணப்படலாம். நான்கு. ஒரு கரும்புள்ளிச் செவ்வண்டு ஐயாயிரம் அஃபிட்களை உண்ணும். கரும்புள்ளிச் செவ்வண்டுகள் மிகச்சிறந்த வேட்டையாடுபவர்கள். தங்கள் வாழ்நாளில் ஒரு செவ்வண்டு ஐயாயிரம் அஃபிட்கள் மற்றும் சிறிய பூச்சிகளை உண்ணக்கூடும். இது விவசாயிகளுக்கும் தோட்டக்காரர்களுக்கும் இயற்கையான பூச்சிக் கட்டுப்பாட்டை வழங்குகிறது. ஐந்து. கரும்புள்ளிச் செவ்வண்டு இறந்தது போல நடிக்கலாம். ஆபத்தை தவிர்க்க சில கரும்புள்ளிச் செவ்வண்டுகள் தங்கள் உடலை சுருட்டி உயிரிழந்தது போல நடிக்கின்றன. இது வேட்டையாடுபவர்களை இது இறந்து போனது அல்லது சுவையற்றது என நம்பச் செய்து பாதுகாப்பதற்கான தந்திரமாகும். ஆறு. அவற்றின் பிரகாசமான நிறம் ஒரு எச்சரிக்கை. கரும்புள்ளிச் செவ்வண்டுகள் அபோஸ்மாடிக் நிறம் எனப்படும் தன்மையை பயன்படுத்துகின்றன. அவற்றின் சிவப்பு, ஆரஞ்சு அல்லது மஞ்சள் நிறங்கள் அவை நச்சுத்தன்மையுடனோ மோசமான சுவையுடனோ இருக்கலாம் என வேட்டையாடுபவர்களுக்கு எச்சரிக்கையாக அமைகின்றன. ஏழு. பயப்படும்போது துர்நாற்றம் வெளியிடுகின்றன. நிர்பந்தமான இரத்தப்போக்குடன் கரும்புள்ளிச் செவ்வண்டுகள் அழுகிய இலைவாசனையை ஒத்த ஒரு துர்நாற்ற வேதிப் பொருளையும் வெளியிடுகின்றன. இது அவற்றை வேட்டையாடுபவர்களிடையே விருப்பமில்லாதவையாக மாற்றுகிறது. எட்டு. பெரிய குழுக்களாக உறங்குகின்றன. குளிர்காலத்தில் கரும்புள்ளிச் செவ்வண்டுகள் உறக்க நிலைக்குச் சென்று பாறைகளின் அடியில், மரங்களில் உள்ள விரிசல்கள் அல்லது வீடுகளுக்குள் போன்ற சூடான இடங்களில் பெரும்பான்மையாக கூடுகின்றன. ஒன்பது. பல வண்ணங்களில் காணப்படுகின்றன.
கரும்புள்ளிச் செவ்வண்டுகள் எப்போதும் சிவப்பு நிறத்திலேயே இருக்க வேண்டும் என்பதில்லை. சில இனங்கள் மஞ்சள், ஆரஞ்சு, இளஞ்சிவப்பு, கருப்பு அல்லது உலோகப் பளபளப்புடன் காணப்படும். இவற்றின் நிறம் மற்றும் வடிவம் செவ்வண்டின் இனத்தை பொறுத்தது. பத்து. இறக்கைகள் கடின ஓட்டின் கீழ் மறைந்திருக்கும். கரும்புள்ளிச் செவ்வண்டுகள் பறக்க பயன்படும் மென்மையான ஒரு ஜோடி இறக்கைகளைக் கொண்டவை. இவை எலிட்ரா எனப்படும் கடின வெளிப்புற ஓட்டின் கீழ் மறைந்திருக்கும். இந்த ஓட்டுகள் தங்களை பாதுகாப்பதோடு புள்ளியுடன் கூடிய அதன் அழகிய தோற்றத்தையும் அளிக்கின்றன.
என்ன நண்பர்களே, சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொண்டீர்களா? இதே மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. பாய் பாய்.